அன்பர்களுக்கு வணக்கம். இப்ப நிறைய வயதானவர்களாக இருக்கட்டும், கொஞ்சம் நடுத்தர வயதுடையவர்களாக இருக்கட்டும், ஹீட் ஸ்ட்ரோக், அதாவது இந்த கோடை காலத்தில் அதிகமான வெப்பங்கள் ஏற்பட்டு அந்த வெப்பத்தின் காரணத்தினால உடலினுடைய நீர் சமநிலை, அந்த ஃப்ளூயிட்ல இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரோலைட்ஸ் பாதிப்புகள் ஏற்பட்டு சம்டைம்ஸ் உயிரிழப்புகள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கின்றன. இது ஹீட் ஸ்ட்ரோக்கின் பெயர். முடிஞ்ச வரைக்கும் வெயில போகிறத அவாய்ட் பண்ணணும். வேற வழி இல்லாம வெயில போக வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சுன்னா வெண்ணிறமான குடைகள், கருப்பு குடையை பிடிச்சிட்டு வெயில போகிறத தவிர்த்துக்கோங்க. கருப்பு உடைகள் அணிந்து வெயில்ல நகர்வை தவிர்த்து கொள்ளுங்க. ஆனா கண்டிப்பா குடை வெண்மையான நிறைய நிறமுடைய குடையாக இருப்பது மிக மிக சிறந்த பலன் கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் அந்த மரங்கள் நிழல்கள்ல நிக்கிறதுக்கு நம்ம வந்து பழகணும். அது நல்ல ஒரு நுரையீரலுக்கான பலத்தையும் உடலினுடைய உஷ்ணத்தை தணிக்கின்ற இயற்கையான ஒரு ஆற்றலையும் தரும். அப்போ குடிக்கின்ற தண்ணீர்ல கொஞ்சம் சீரகம் போட்டு குடிக்கிறது, கொஞ்சம் வெங்காயம் வைத்து இந்த பழைய நீராகாரம் எடுத்துக்கிறது, அந்த வாட்டர் கண்டென்ட் நிறைந்த அந்த பழச்சாறுகள், இயற்கையான பழச்சாறு, முக்கிய விட்டமின் சி சத்துக்கள் கொண்ட அந்த எலுமிச்சை, ஆரஞ்சு பழ சாறுகள் மிக மிக நல்ல பலன் கொடுக்கும். அதுக்காக நம்ம வந்து சூடா நம்ம குடிக்கணுன்றதுக்காக டீ காஃபியை குடிச்சு உடம்பினுடைய அசிடிக் தன்மையை அதிகப்படுத்தக்கூடாது. அப்போ ஹீட் ஸ்ட்ரோக்ல தப்பித்துக் கொள்வதற்கு மிகச்சிறந்த சன்ஸ்கிரீன் பயன்படுத்துறது, முடிஞ்ச வரைக்கும் நல்ல வெண்ணிற ஆடைகளை பயன்படுத்துவது, வெண்ணிற குடைகளை பயன்படுத்துவது, வெளியில வெயில்ல அதிகம் அலையாமல் இருக்கிறது, இரவு நேரத்தை சீக்கிரமா தூங்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே நேரம் அதிகாலைல சீக்கிரம் எந்திக்கும் பொழுதும் உடலுக்கு தேவையான அந்த உற்சாகம், அந்த வெப்ப சமநிலைங்கிறது மேம்படுத்தப்படும்ன்றதுனால ரொம்ப கவனமாக இருப்போம். இந்த வெயில் காலத்தை நம்ம ஆரோக்கியமாக எதிர்கொள்வோம். அன்புடன் Doctor Sundar Paramarthalingam, JAIKAPEESHA AYURVEDA. நன்றி.